எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் இந்தியாவின் மிகப்பெரிய கடல் தாழை படுகை. தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கடற்கரைகளில் நீ எங்கே போனாலும் இந்த கடல் தாழைகள் ஒதுங்கி இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். சென்னையில் எவ்வளோ அழகான மெரினா பீச் இருக்குது, ஒரே மணல் வெளியாக இருக்குது. அதுமாரி பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு பீச் இருக்குது. கன்னியாகுமரியிலையும் அப்படி தான் இருக்கும். அங்கெல்லாம் சுத்தமாக இருக்கும் பொழுது நம்ம ஊர் பகுதியில் மட்டும் ஏன் இவ்வளோ குப்பையாக இருக்குது? இந்தியாவின் மிகப்பெரிய கடல் தாழைகள், அதாவது சீ கிராஸ் பெட் இருக்கக்கூடிய கடற்பகுதி தஞ்சை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் தான். பல ஆயிரம் டன்னு வந்து கடல் தாழைகள் நம்ம பகுதியில் வந்து ஒதுங்குது. திரும்ப அது மக்கி போய் கடலுக்குள்ளே போகுது. எதனால் இங்கே மட்டும் இவ்வளோ கடல் தாழை இருக்குது, ஏன் அங்கே இல்லை சென்னையில்? சென்னை, பாண்டிச்சேரி, கன்னியாகுமரி போன்ற இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆழமான பெரிய கடல். அதனால் அதில் அலைகள் அதிகமாக வரும். அலைகள் அதிகமாக இருக்கிறதுனால இது போன்ற தாவரங்கள் கடலுக்கடியில் வளர முடியாது. நமக்கு ஆப்போசிட் சைடு, இப்போ நான் நிற்கிற இடத்துலேருந்து சுமார் ஒரு எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் ஸ்ரீலங்கா இருக்குது. எனவே இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட இந்த கடல் பகுதி பார்த்திங்கன்னா ரொம்ப ஆழம் குறைவாக இருக்கும். ஆழம் குறைவாக இருந்தால் அதனால் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆழம் குறைவாக இருக்கிறதுனால சன்லைட், அதாவது சூரிய ஒளி நேரடியாக கடல் தரையை வந்து படுது. கடல் தரையில் நேரடியாக சூரிய ஒளி படுறதுனால என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடக்குதுன்னா, கடலுக்கு அடியில் தாவரங்கள் நிறைய வளர்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் கிடைக்குது. அப்போ ரொம்ப ஆழம் கம்மியாக இருக்குது. வருடத்தில் பெரும்பாலான நாட்களுக்கு நமக்கு நல்ல சூரிய ஒளி கிடைக்குது. இந்த இரண்டு முக்கியமான காரணிகள் இருக்கிறதுனால நம்மளுடைய கடற்கரை பகுதியில் அற்புதமான கடல் தாவரங்கள் வளருது. கடல் தாழைகள் மற்றும் கடல் பாசி மிக அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு பகுதியாக நம்ம கடல் பகுதி இருக்குது. ஸோ எப்போதுமே இந்த கடல் தாழைகள் ஒதுங்கி இருக்குமா நம்ம தஞ்சை மாவட்ட கடற்பகுதியிலன்னா இல்லைங்க. சீசனுக்கு தகுந்த மாதிரி மாறும். ரெண்டு வகையான காற்று நம்ம பகுதியில் இருக்குது. ஒன்று வடகிழக்கு பருவக்காற்று, இன்னொன்று தென்மேற்கு பருவக்காற்று. உங்களுக்கு தெரியும், ஆடி மாதம் ஆனி மாதம் இந்த தென்மேற்கு பருவக்காற்று வீசும்போது அந்த ராமேஸ்வரம் பகுதியிலிருந்து புதுக்கோட்டை மாவட்டம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கடல் தாழைகளும் அப்படியே தண்ணீர் நீரோட்டத்தோடு அப்படியே வந்து நம்ம கடற்கரை பகுதியில் அடைஞ்சு வந்து இது பகுதியில் படிஞ்சிடும் கடற்கரை ஓரமாக. ஏன் கடல் தாழை வந்து படியுது? பொதுவாக ஒரு மரம் பார்த்திங்கன்னா இலை முதிர்ச்சி அடைஞ்சதுன்னா அதனோட இலைகள் வந்து மெதுவாக கீழே விழுறதை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் கடலுக்குள்ளே உள்ள தாவரங்களுக்கு அந்த கடல் தாழைகளோட இலைகள் வந்து முதிர்ச்சி அடைஞ்சதுன்னா மெதுவாக அது அந்த தண்ணீர் மட்டத்துக்கு மேலே வந்து மிதக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய வலைகள்லாம் பயன்படுத்தி மீனவர்கள் மீன் பிடிக்கும் பொழுது இந்த வலைகளில் மாட்டி அதை அவங்க தட்டி விடும்போது கடற்கரை ஓரத்தில் வந்து படிக்கிறதும் இருக்குது. ஸோ எப்போ வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் கடல் தாழைகள் அதிகமாக படியுதோ அப்போ வந்து நம்மளுடைய ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் இந்த கடல் தாழைகள் கடற்கரை ஓரமாக ஒதுங்கிறது கம்மியாக இருக்கும். ஏன்னா அங்கே இருக்கிறது வரக்கூடிய அந்த தென்மேற்கு பருவக்காற்று கடல் தாழைகளை நம்ம பகுதியில் கொண்டு வந்து படிய வைக்கும். அதே மாதிரி நமக்கு வடகிழக்கு பருவக்காற்று அடிக்கும் பொழுது தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த கடல் தாழைகள் எல்லாம் சேர்ந்து அப்படியே நீரோட்டங்களுடைய நேரடியாக அடித்து செல்லப்பட்டு ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் நான் படிய ஆரம்பிக்கும். இந்த கடல் தாழைகள் கடற்கரை ஓரங்களில் படிஞ்சு தானே இருக்குது, மக்கள் போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கே, டூரிஸ்ட்டாக நீங்கள் போகிறீங்க, பீச்சில் குளிக்க முடியலையே, ஒரே குப்பையாக இருக்கே, என்ன இதை போய் வந்து நம்ம ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த கடல் தாழை எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு உதாரணத்தோட சொல்கிறேன். உங்கள் வீட்டில் ஒரு பத்துக்கு பத்து உரக்குழி வெட்டி அதில் நீங்கள் வந்து உங்கள் தோட்டத்தில் உள்ள எல்லா இலைகளையும் போட்டு மூடி வச்சு பாருங்கள். ஒரு மூன்றுலேருந்து ஆறு மாதம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதில் உள்ள அந்த இடத்துல நிறைய மண்புழுக்கள் உருவாகி இருக்கிறத பார்க்க முடியும். என்ன காரணம்னா மண் வளமாயிருது. அதே மாதிரி நீங்கள் நினச்சி பாருங்கள், பல ஆயிரம் டன் கோடிக்கணக்கான சீ கிராசஸ் கடல் தாழைகள் வந்து நம்ம கடற்கரையில் படியுது. திரும்ப அடுத்த அலையில் அதை அடித்து மீண்டும் மறுபடியும் என்ன பண்ணுது, நீரோட்டத்தோடு கலக்குது. ஆனால் எந்த அளவுக்கு அது கடலை வளப்படுத்தும்னு நினச்சி பாருங்கள். கடல் என்ன, அது ஒரு தண்ணி தானே, அதில் என்ன இருக்குது வளப்படுத்துறதுன்னு நீங்கள் கேட்கலாம். இப்படி கடலுக்குள்ளே அடிச்சுட்டு போகிற கடல் தாழைகள் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அழுகி கடல் நீரோட்டத்தோடு கலந்துரும். அப்புறம் அதிலிருந்து தாவர, விலங்கு, மிதவை உயிர்கள், கண்ணுக்கு தெரியாத சிறு சிறு பூச்சிகள் உருவாகும். அதை வந்து சின்ன சின்ன மீன்கள் சாப்பிடும். அந்த மீன்கள் சாப்பிட்ட பிறகு அதிலிருந்து பெரிய மீன்கள் உருவாகும். அந்த பெரிய மீன்களை தான் நம்ம மீனவர்கள் பிடிச்சிட்டு வராங்க, நண்டு பிடிச்சிட்டு வராங்க, இறால் பிடிச்சிட்டு வராங்க. இன்றைக்கி வந்து இந்தியாவின் மிக அதிகமான எக்ஸ்போர்ட் ஆகக்கூடிய கடற்கரை பகுதிகளில் நம்ம பாக்கு வளைகுடாவும் ஒன்றா இருக்குது. இங்கே கிடைக்கக்கூடிய காளா மீனாக இருக்கட்டும், நீலக்கால் நண்டுகளாக இருக்கட்டும், ஃப்ளவர் ஷ்ரிம்ப் என்று சொல்லக்கூடிய இறாலாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம பகுதியிலிருந்து பல்வேறு நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் ஆகுது. இந்த அளவுக்கு எக்ஸ்போர்ட் ஆகுது அப்படின்னா அதுக்கு ஒரு வளம் இருக்கணும்ல கடலில். அந்த வளம் தான் இந்த கடற்கரை ஓரத்தில் ஒதுங்கி இருக்கக்கூடிய கடல் தாழைகள். இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும். நீங்கள் சென்னையில், பாண்டிச்சேரியில் பகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கடல் அரிப்பை பற்றி பேசுவாங்க. அதுக்கான பெரிய பெரிய பாறாங்கள்லாம் போட்டு கடல் அரிக்கப்படுது அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்கு, புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்த்தீங்கன்னா கடல் அரிப்பை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. என்ன காரணம்னா இங்கே கடல் அரிக்கப்படாமல் தடுக்கிறதுக்கு கரையில் கல் போட தேவையில்லை. ஏன்னா கடற்கரையிலிருந்து சுமார் எட்டிலிருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு கடலுக்கு அடியில் கடல் புற்கள் பரவலாக வளர்ந்துருக்கு. அது வளர்றது என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா அதனுடைய வேர் அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு நெட்வொர்க் மாதிரி இருக்கும். வேர் அப்படியே இறுக்கமாக பிடிச்சிருக்கும் கீழே உள்ள தரையை. உதாரணத்துக்கு ஒரு வகையான கடல் தாழைக்கு பேர் வந்து பெருந்தாழை இல்லைன்னா வாட்டாளைன்னு சொல்லுவாங்க. இந்த வாட்டாளையை வந்து நம்ம கடலுக்குள்ளே பிடுங்கணும்னா ரொம்ப கஷ்டம். ஒரு ஒரு மனிதரால் தனிப்பட்ட முறையில் பிடுங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ அந்த அளவுக்கு கடலுக்குள்ளே வேர் ஓடி நல்லா பதிஞ்சிருக்கிறதுனால கடற்கரையில் எந்த மண்ணரிப்பும் ஏற்படாமல் தஞ்சை, புதுக்கோட்டை, இந்த ராமநாதபுரம் பாக்கு வளைகுடா உள்ள மாவட்டங்களை இது தடுக்குது.
மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய இந்த கடல் தாழைகள் நமக்கு நண்டு மீன் இறாலை கொடுக்குது, வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட்டுக்கான வருமானத்தை கொடுக்குது, கடற்கரை ஓரத்தில் மண் அரிப்பு ஏற்படாமல் தடுக்குது. கஜா சைக்ளோன் அடிக்கும் பொழுது இந்த கடற்கரை கிராமத்தில் தான் நான் இருந்தேன். அதனுடைய வேகம் எவ்வளோ இருந்ததுன்னு நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட நூற்றி அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் அடிச்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கடல் தாழைகள் மிகப்பெரிய அளவில் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் இருந்ததுனால அந்த கஜா சைக்ளோன் அப்போ இதெல்லாம் அப்படியே அந்த அலையோடு வந்து கடற்கரை ஓரத்தில் படிஞ்சிருச்சு. ஒருவேளை கடல் தாழை இல்லைன்னா அன்றைக்கு இந்த கடற்கரை ஓரம் மிக அதிகமான சேதம் ஏற்பட்டிருக்கும். முத்துப்பேட்டை பகுதியில் அலையத்தி காடுகள் இல்லைன்னா மிகப்பெரிய அளவில் அதிராம்பட்டினத்துக்கு சேதம் ஏற்பட்டிருக்கும்.